கிமு 2ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 5ஆம் நூற்றாண்டு வரை சுமார் 300 வருடங்கள் அந்த காலத்தை களப்பிரர் காலம் என்றும் இருண்ட காலம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மயிலை வேங்கடசாமி அவர்கள் எழுதிய நூலிலிருந்து பல தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. அதாவது இடைச்சங்க காலத்தில்தான் இந்த 300 வருடங்களில் யார் வாழ்ந்தார்கள் என்றால் சிற்றரசர்கள் தான் வாழ்ந்தார்கள். அவர்களையெல்லாம் வென்று வாழ்ந்த ஒரு கூட்டம்தான் களப்பிரர்கள். அவர்கள் வேங்கடத்திலிருந்து வந்ததாகவும் மற்றும் சத்தவாகனர்கள் அவர்களிடத்தில் இருந்து வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 300 வருடங்களில் களப்பிரர் காலத்தில் வீரம், மதிநுட்பம் என்று பல வகையில் அவர்களை போற்றுகிறார்கள். அந்த காலத்தில்தான் பௌத்தமும் சமணமும் மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் அந்த 300 வருடங்கள் இருந்துள்ளது. படிப்படியாக இந்த சமணமும் பௌத்தமும் அழிந்து போனது. இந்த பௌத்தம் சிறப்பாக இருந்த காலத்தில்தான் புத்த மதத்தை வேற்று விதமாக சொன்ன அந்த 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காஞ்சிபுரத்திலிருந்து சீனாவுக்கு சென்ற அந்த போதி தர்மர் தான். அதற்கு அடிப்படையான காரணம் புத்த மதம்தான். அவர் சுமார் 200 வருடங்கள் வாழ்ந்ததாகவும் தற்காப்பு கலையை சீனாவில் தோற்றுவித்ததாகவும் நமக்கு தகவல் மூலம் தெரிய வருகிறது. அதே 5ஆம் நூற்றாண்டில்தான் தென் தமிழ்நாட்டிலே ஒரு பிள்ளையார்பட்டி கோயிலும் கட்டப்பட்டது. அது களப்பிரர் காலம்தான். அதை களப்பிரர் காலத்தில்தான் இந்த கோயிலையும் கட்டினார்கள். இதெல்லாம் தகவல் மூலமாக ஒன்று சேர்த்து அதை திரட்டி இதை ஒரு பதிவாக நான் பதிவிடுகிறேன். இது வெறும் தகவலுக்காக மட்டுமே தான். நான் தெரிந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். களப்பிரர் காலம், அந்த காலத்தில் பௌத்தமும் சமணமும் சிறப்பாக இருந்தது. பக்தி காலம் தொடங்கிய பிறகு, அதாவது சைவர்களும் வைணவர்களும் வந்தபொழுது இவற்றையெல்லாம் அழித்தார்கள். களப்பிரர் காலமும் முடிந்து போனது என்ற தகவல்தான். இந்த தகவல் உங்களுக்கு புதியதாக இருந்தால் மிக்க மகிழ்ச்சி, நன்றி. உங்களுக்கு அதை பற்றி தெரியவில்லை என்றால் இது ஒரு சிறிய தகவல்தான். மேலும் நீங்கள் தெரிந்து கொள்ள களப்பிரர் காலம் பற்றி கூகுளில் தேடி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். திருவிக்கா நகர் பல்லவன் சாலையிலிருந்து நான் பேசுகிறேன்.